இப்பொழுது நமது செயற்குழு உறுப்பினர்களுக்கு அவர்களுடைய பொறுப்பை இங்க நம்ம பெரியவங்க வழங்க இருக்காங்க. திரு ரவீந்திரன் என்கிற ஸ்னேக் ரவி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இந்த பொறுப்பினை அவர் கையில் வழங்க திரு எஸ் வி சேகர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சேகர் சார், ஒரு அஞ்சு பேருக்கு நீங்க தான் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸ்னேக் ரவி. திரு கே ஜி வசந்த்குமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக துரைமணி அவர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். திரு எம் துரைமணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு பவித்ரன் அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். திரு ஜி பவித்ரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு சாய் கோபி என்கிற கோபி கிருஷ்ணாவை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெயலட்சுமி அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருமதி பி ஜெயலட்சுமி. அடுத்ததாக திருமதி எஸ் தீபா அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts, I pop off when I hear people say I cannot. I get off to the thought of proving everyone wrong, I won't stop to the top, so you better back off and get lost. I'ma stay loud, stay proud, never running out, never heading south. I'll be spreading out, call it word of mouth, can't bring me down, I'll be getting loud. You can have it douse, not what I'm about, have your fucking cloud, it be raining now, I keep making sound, go another round, bitch I'm legend bound, can't stop me now.
S we Sekar sir, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir. இப்போ அடுத்ததாக அவர்களை அடுத்த சிலருக்கு பதவிகளை பொறுப்புகளை வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு கமல்ஹாசன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு ஜே ரஞ்சன் அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Just tell me that I can. Please say anything negative, cause I just wanna hear it out your mouth, yeah. Give me fuel, it's a tool that I use to go ahead and run my fucking mouth, yeah.
அடுத்ததாக Thiru T Sivakumar அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
I take shots, I take loss, I make shots, I miss lots. That's how you get big boss, you get yachts, you swing lots and pop off a big shot. I ain't done chasing, got big dreams, bigger things, impatient. Who's at the top think they need replacement? Who's at the top think I'm gonna erase that, face it. I don't give up quick, I don't give up shit, I won't give up this.
அடுத்ததாக திரு K Shanmugam அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
Cause I know that I want it, know that I'm on it, I'll make it, I promise. You don't wanna fuck with me, a slow burn like a disease. Just tell me that I can and I'll show you things that you couldn't believe.
நன்றி, நன்றி மங்கை அரிய. அடுத்ததாக திரு தேவ் ஆனந்த் அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். திரு தேமி அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அடுத்ததாக இணை செயலாளர்களுக்கு அவர்களுடைய பொறுப்புகளை வழங்குவதற்காக நமது டத்து திரு ராதாரவி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு ஜே குறிஞ்சிநாதன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு ஈஸ்வர் ரகுநாதன் அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். திரு ஜே குறிஞ்சிநாதன் அவர்கள், திரு ஈஸ்வர் ரகுநாதன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திருமதி we Shanmugapriya என்கிற நீபா அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக திருமதி எஸ் சிவகவிதா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இன்னும் நம்ம முக்கிய பொறுப்பாளர்களுக்கு பொறுப்புகளை வழங்கும் நேரம் இருக்கு சார். அதனால உங்களோடு சேர்ந்து நமது R K Selvamani sir, Poochi Murugan sir எல்லாரும் சேர்ந்து நமது தலைவர், இணை ச துணைத் தலைவர் இவங்களுக்கெல்லாம் பொறுப்புகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது ஆர் கே செல்வமணி சார் அவர்களை அன்புடன் இவர்களுக்கு பொறுப்புகளை வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு பூச்சி முருகன் சார் அவர்களையும் நாங்கள் உண்மை அன்புடன் அழைக்கிறோம். மற்றும் பொறுப்பினை ஏற்பதற்காக திரு ஆதித்யா என்கிற என் எஸ் செல்வம், துணைத் தலைவர் பொறுப்பினை ஏற்பதற்காக திரு ராஜ்காந்த் சின்னத்திரை பொருளாளர் என்ற பொறுப்பினை ஏற்பதற்காக திருமதி சி கற்பகவல்லி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். பொது செயலாளர் என்ற பொறுப்பினை ஏற்பதற்காக திரு வி நவீந்தர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். chinnathirai nadigar sangam அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். இந்த சின்ன பையனால முடியுமா அப்படின்ற சவாலை ஏத்துக்கிட்டு முடியும் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த தலைவர் என்ற பொறுப்பினை ஏற்பதற்காக திரு பரத் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரியான வெற்றியை எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. எல்லாம் ஒரு டீமா ஒரு முழு அணிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இதுவே வந்து ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அந்த மாதிரியான வெற்றியை ருசிச்சிருக்காங்க இந்த அணின்னு சொல்லலாம். அவங்களுக்கு மாபெரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றிகள். இந்த பொறுப்பினை வழங்கிய நமது முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது சின்னத்திரை இப்பொழுது நமது சின்னத்திரை நிர்மாணம் செய்து வைக்க ஐயா பூச்சிமுருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
தலைவர் தலைவருக்கு பரத் இப்படி வந்துருங்க. அவர் கையில் ஒரு மைக் கொடுங்க, அதான் படிக்கணும்ல அவரு.
இப்ப ஒரு கார்ட்லெஸ் மைக் கொடுங்க. தலைவர் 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 பொதுச் செயலாளர், பொருளாளருக்கு மட்டும் தனியா பதவி பிரமாணம், மற்ற அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் இணை செயலாளர்களுக்கு தனியா பதவி பிரமாணம் செய்து தரப்படும். இப்பொழுது ஒரு கார்ட்லெஸ் மைக் வேணும், கார்ட்லெஸ் மைக் வேணும். அதே மாதிரி பொதுச் செயலாளர், பொருளாளர் இவங்க மட்டும் மேடையில மேடைக்கு பக்கத்தில் நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Check check check.
இப்பொழுது முதலாவதாக தலைவருக்கு பதவி பிரமாணம்.
எல்லாரும் அமைதி காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முறைப்படி அவங்க இன்னைக்கு பதவி ஏற்றுக்கிறதுக்காக ஏற்கனவே புரோட்டோகால் பிரகாரம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் முறைப்படி அவங்க அந்த பதவியை எடுத்துக்கிறதுக்காக நான் முதல்ல பேரை சொல்லுவேன், அதுக்கப்புறம் அதுக்கு நீங்கள் வந்து அந்த வரிகளை படிச்சிருங்க.
சார் சார் ஒரு நிமிஷம், பிரஸ் பரத்
பரத் என்னும் நான்,
பரத்.
ஒரு நிமிஷம், பிரஸ் லைவ் ஒரு நிமிஷம் சார். சார்.
நீங்கள் படிங்க,
ஹலோ ஹலோ.
நீங்கள் படிங்க. பரத் என்னும் நான்.
பரத் எனும் நான் உறுப்பினர்களின் வாக்களிப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்கிறேன். நான் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் விதிமுறைகளையும் சட்டங்களையும் மதித்து நடந்து உறுப்பினர்களின் வறுமையிலும் நேர்மையிலும் நீதி நீதியிலும் தியாக மனப்பான்மையிலும் செயல்படுவேன். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அல்லது சார்பு நிலைக்கு ஆட்படாமல் நடுநிலையாக இருந்து உறுப்பினர்களின் நியாயமான நலன்களை முன்னிறுத்தி செயல்படுவேன். எதிர்ப்புகள், சிரமங்கள், சவால்கள் இருந்தாலும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் ஒற்றுமையையும் ஒழுக்கத்தையும் பேணி காப்பேன். நான் எப்போதும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் மாண்பு, மரியாதை மற்றும் நம்பிக்கையை நிலைநிறுத்தி அயராது பாடுபடுவேன் என இங்கே உறு உறுதிமொழி ஏற்கிறேன். நன்றி.
அடுத்து பொதுச் செயலாளர் வி நவீந்திரன் என்னும் நான்.
நவீந்திரன் என்னும் நான் உறுப்பினர்களால் வாக்களிப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலராக பொறுப்பேற்கின்றேன். நான் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் விதிமுறைகளையும் சட்டங்களையும் மதித்து நடந்து உறுப்பினர்களின் உரிமைக்காகவும் நேர்மைக்காகவும் நீதியுடன் தியாக மனப்பான்மையுடன் செயல்படுவேன். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அல்லாது எதிர்ப்புகளையும் சிரமங்களையும்
மைக் மைக்.
இருந்தாலும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் ஒற்றுமைக்காகவும் ஒழுக்கத்தையும் பேணி காப்பேன். நான் எப்போதும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் மாண்பும் மரியாதை மற்றும் நம்பிக்கையை நிலைநிறுத்த அயராது பாடுபடுவேன் என்று உளமாற உறுதியளிக்கின்றேன். நன்றி.
அடுத்து பொருளாளர், ரொம்ப முக்கியமானவங்க உங்கள் டீமில் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப கைத்தட்டல் இருந்தது அப்பவே பார்த்தேன். சி கற்பகவல்லி என்றும் நான்.
உறுப்பினர்களால் வாக்களிப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் பொருளாளராக பொறுப்பேற்கின்றேன். நான் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் விதிமுறைகளையும் சட்டங்களையும் மதித்து நடந்து உறுப்பினர்களின் உரிமைகளுக்காக நேர்மையுடனும் நீதியுடனும் தியாக மனப்பான்மையுடனும் செயல்படுவேன். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அல்லது சார்பு நிலைக்கு ஆட்படாமல் நடுநிலையாக இருந்து உறுப்பினர்களின் நியாயமான நலன்களை முன்னிறுத்தி செயல்படுவேன். எதிர்ப்புகள், சிரமங்கள், சவால்கள் இருந்தாலும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் ஒற்றுமையையும் ஒழுக்கத்தையும் பேணி காப்பேன். நான் எப்போதும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் மாண்பு, மரியாதை மற்றும் நம்பிக்கையை நிலைநிறுத்த அயராது பாடுபடுவேன் என இங்கு உங்கள் அனைவரின் முன்னிலையிலும் உறுதிமொழி ஏற்கிறேன்.